வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட் அளவுள்ள ஒரு சைட்டு, கிழக்கு பார்த்து ஒரு சைட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். நம்ம பல்லடத்துல இருந்துங்க தாராபுரம் போகிற ரோட்டில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பல்லடத்துலேருந்து 5வது கிலோமீட்டர் இருக்க இந்த கள்ளக்கிணறுல தான், கள்ளக்கிணறுங்கிற இந்த ஊரில் மெயின் ரோட்லேருந்து சும்மா ஒரு 100 அடி தூரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்டு பக்கத்துலேயே இந்த லேஅவுட்டு, கிழக்கு பார்த்து சைட்டுங்க. 30க்கு 40 அளவுள்ள சைட்டு, டிடிசிபி சைட்டுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து இந்த கட் ரோட்டில் உள்ள போனோம்னாங்க ஒரு 100 அடியில் இந்த சைட் வந்துடும் உங்களுக்கு. இந்த கட் ரோட்லேருந்து பஸ் போகிறது உங்களுக்கு ரூட் தெரியுது உங்களுக்கு. அதுலேருந்து நடந்து வர தூரம் தான். இந்த கட் ரோட்லேருந்து மூணாவது சைட்டாக கிழக்கு பார்த்த மாதிரிங்க. சைட் தடம் பார்த்திங்கன்னா 23 அடி தடங்க. 23 அடி தடத்தில் கிழக்கு பார்த்த மாதிரி உங்களுக்கு சைட் வந்துடும் உங்களுக்கு. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. 30க்கு 40 அளவுள்ள சைட்டு உங்களுக்கு. செம்மண்ணும் ஓடக்கல் மண்ணும் சேர்ந்த பூமிங்க. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சுற்றி வர நல்லா விவசாய ஏரியா தான். மெயின் ரோட்டு ரொம்ப பக்கமாக இருக்குது உங்களுக்கு. சைட் நல்லா தெளிவான சைட் தாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா சொல்கிறாங்க. சைட் நல்ல சைட்டு. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் ஆகுங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் கண்டிப்பாக செட் ஆகும். நல்ல சைட் தான். தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது சைட் வேணுனாலும் கூப்பிடுங்க. நம்ம சைட் எதனா கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் கூப்பிடுங்க. நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரோங்க. கரெக்டாக இந்த ஏரியாவில் மார்க்கெட் ரேட்டில் கரெக்டாக விசாரித்து நல்ல சைட்டை தான் எடுத்து போட்டிருக்குங்க. நம்பிக்கையோடு வாங்க. இனி இது போல் விலை கம்மியான சைட்டும் உங்களுக்கு இருக்குது. அதாவது சென்ட் 1.5லேருந்து இருக்குங்க உங்களுக்கு. இது மெயின் ரோடு பக்கமாக இருக்குங்காட்டி இந்த ரேட் சொல்கிறாங்க. என்னோடய சேனல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோவாக உங்களுக்கு நல்ல இடமா பார்த்து கிழக்கு வடக்கு சைட்டாக அந்த ஏரியாவில் கரெக்டான விலையாக இருக்க மாதிரி சைட்டை பார்த்து எடுத்து வீடியோ போடுறேங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள்.